முதல்ல நம்ம நாட்டிற்கு இந்த தியானத்தை அறிமுகப்படுத்திய பிதாமகர் பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஏழாவது மகா யக்னத்திற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து மாஸ்டர்ஸ்க்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கே வி கலைமணி, கிருஷ்ணகிரி மாவட்டம் பரூர்லேருந்து வந்திருக்கேன். முதல்ல இந்த பிரமிடுக்கு சரவணன் என்ற ஒரு நேச்சுரோபதி டாக்டர் தான் என்னை அடிச்சுட்டு வந்தார். முதல்ல புத்து கோயிலுக்கு சுனிதா மேடம், அவங்க ஹஸ்பண்டு ஜெகதீஷ் சார், அந்த இடத்துக்கு தான் புத்து கோயிலில் ஒரு சின்ன பிரமிடு இருக்குது, அதை பார்க்கலான்ட்டு தான் அவர் கூப்பிட்டு வந்தார். அங்கே கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு ஜெகதீஷ் சாரை வீட்டில் பார்த்தோம். அவர் இதை விட ராமநாயக்கம்பேட்டையில் பிரமிடு இருக்குது, அங்கே சொர்ணாசிரின்னு ஒரு மேடம் இருப்பாங்க, அவங்கள போய் பாருங்கள், அப்புறமா அங்கே தியானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்புனாங்க. சரி, இங்கே வந்து சொர்ணாசிரி மேடத்தை பார்த்தோம். தியானம் பண்ணுறது எப்படின்னு தெரியுமான்னு கேட்டாங்க. இது வரைக்கும் நான்லாம் தியானமே பண்ணதில்லை மேடம், தியானம் பண்ண என்ன வருது, கண்ணு மூடி உக்காந்துட்டா எல்லாம் வந்துருமா அப்படின்னு தான் கேட்டேன். இல்லைங்க சார், நல்லதை போய் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்கன்னாரு. சரி, அந்த சரவணன் சார் என்னை கூட்டிகிட்டு வந்த நண்பர் இதையெல்லாம் சுற்றி காமிச்சார். அதாவது இங்கே வந்து நான் மூணு வருஷம் ஆக போகுது. நவம்பர் இருபத்தொன்று இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதல் முதல்ல இந்த இடத்துக்கு வந்தேன். இந்த பன்னெண்டு நாள் ஆனால் மூணு வருஷம் ஆக போகுது. இந்த இடத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அந்த சரவணன் என்ற நண்பர் வந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, கண்ணை மூடி உக்காந்து தியானம் பண்ணுங்க அப்படின்ட்டு சொன்னார். இல்லைங்க, அது மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, நாம் பிஸ்னஸ் மேனு, ஏதோ சும்மா ஜாலியாக எங்கள் சுற்றி பார்க்குறதுக்காக வந்தோம், நீங்கள் கூப்பிட்டீங்க, இந்த பிரமிடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ முதல்ல கணேசா பிரமிடு மட்டும்தான் இருந்தது. நான் இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் முருகா மெர்கபா பிரமிடும் அகத்தியர் பிரமிடும் கட்டினாங்க. அந்த கணேசா பிரமிடில் பலவந்தமாக என்ன ஒரு பத்து நிமிஷம் உட்கார வச்சிட்டாரு. இல்லை, வந்தது நீயே பத்து நிமிஷம் உக்காந்தே ஆகணும், இங்கே தியானம் பண்ணியே ஆகணும், முடியாதுன்ட்டு பலவந்தமாக உட்கார வச்சாரு. சரி, அவர்கிட்ட பத்து நிமிஷம் தான், அதுக்கு மேலெல்லாம் உட்காரக்கூடாது, நீ மணிக்கணக்கில் உட்காந்துட்டு இருந்தால் எனக்கு போர் அடிச்சுவிடும், நாம் கிளம்பணும், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு. அதாவது அதுக்கு முன்னே நான் பர்கூரில் டெக்ஸ்டைல் மார்க்கெட் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, போகணும், பத்து நிமிஷத்தில் கிளம்பிடலான்னு சொன்னேன். சரின்ட்டு அவரும் ஒத்துக்குன்னு ரெண்டு பேரும் தியானம் பண்ண ஆரம்பித்தோம். தியானம் பண்ண பத்து நிமிஷத்தில் அவர் சொன்ன மாதிரி அவர் கரெக்டாக வெளியே வந்துட்டார்.
நான் எனக்கே தெரியல, கணேசா பிரமிடில் பத்து நிமிஷம், அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், சுமார் ரெண்டரை மணி நேரம் உட்காந்துருக்கேன் முதல் ஃபஸ்ட்டு சிட்டிங்லேயே. அந்த ரெண்டரை மணி நேரம் தியானம் பண்ணதில் எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம், உடல் அளவுலையும் மனசளவுலையும் ஏதேதோ நடந்து, சார் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஏதேதோ மாற்றம் மனசுலையும் உடல்லையும் நிறைய நடந்துடுச்சு. அந்த ரெண்டரை மணி நேரம் ஒரே இதில் உட்காந்துருக்கேன். கீழேயே நல்லா தரையிலேயே, சேரில் கூட உட்காரல. அவ்வளோ நேரம் நான் உட்காந்ததே இல்லை. ஆனால் ரெண்டரை மணி நேரம் சுகாசனத்திலேயே உட்காந்துருக்கேன். உட்காந்து தியானம் பண்ணிட்டு வெளியே வெளியே வந்து டைம் பார்த்தா ரெண்டரை மணி நேரம் ஆயிருக்கு நான் உட்காந்து. சரி வீட்டுக்கு போகலான்னா, என்ன இவ்வளோ நேரம் உட்காந்துட்ட, அதிசயமாக இருக்குது, பத்து நிமிஷம் மேலே ஆகாதுன்னு சொன்னேன், ரெண்டரை மணி நேரம் உட்காந்துருக்கேன்ட்டு அவரே அசந்துட்டார். ஏ முன்னே எப்பாவது தியானம் இது பண்ணிட்டு போய் சொன்னியான்ட்டு. ஐயோ தியானம் போய் யார் பண்ணுவாங்க போப்பா, நான் ஏதோ சும்மா வந்தேன், எனக்கு எவ்வளோ நேரம் ஆகிருக்கிறது தெரியாதுன்னு சொன்னேன். சரி கூட இருந்தவங்க அந்த கல்பாக்கம் சார், அவர் இந்த ரெண்டாவது லைனில் இருக்காங்க, அவங்கள தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். சார் உங்களை தான், கோவிந்தராஜ் சார் பக்கத்தில் இருக்கிறவங்களும் அவங்களும் ரொம்ப பாராட்டினாங்க. முதல்லயே வந்து ஃபஸ்ட்டு நாளே ஃபஸ்ட்டு சிட்டிங்லேயே எவ்வளோ நேரம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அதிசயமாக இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னே இருபது வருஷத்துக்கு மேலே எனக்கு பிபி, சுகரு, கொலஸ்ட்ரால் எல்லா வியாதியும் இருந்தது. அந்த வியாதிங்களுக்கு தியானம் பண்ணால் நல்லதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நான் தான் இன்னைக்கு ரெண்டரை மணி நேரம் உட்காந்துட்டுனா என்னமென்னமோ நடந்துடுச்சே, இனிமே நாம் எந்த வியாதிக்கும் மாத்திரையை எடுத்துக்கூடாது, பிபி சுகரு கொலஸ்ட்ராலுக்கு இனிமேல் மெடிசன் எடுத்துக்கூடாதுன்ட்டு எனக்குள்ளேயே ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டேன். அன்னையிலேருந்து இது வரைக்கும் எந்த நோய்க்கும் மாத்திரை மருந்து எதுவுமே எடுத்துக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் நான் டெய்லி நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தேன். ஏதாவது ஒரு நான்வெஜ் ஐட்டம் இருந்தால் தான் சாப்பாடு நல்லா இறங்கும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த வந்த நாள்லேருந்தே சுத்த சைவத்துக்கு மாறிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் இந்த தியானம் தான். எனக்கு வந்த உடனே ரெண்டரை மணி நேரம் உட்காந்தது எனக்கு அதிசயமாக இருக்குது. எனக்கு என்னாலேயே நம்ப முடியல எவ்வளோ நேரம் நம்ம உட்காந்தோமான்ட்டு. இப்போல்லாம் டெய்லி ஒரே மட்டும் நாலு மணி நேரம் உட்காரேன் தியானத்தில். டெய்லி ஃபோர் ஹவர்ஸ் காலையில் எழுந்ததுமே தியானம் பண்ணுறேன். உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குது. முதல்ல நான் ரொம்ப கோபக்காரனாக இருந்தேன். கோபம்லாம் குறைஞ்சிடுச்சு. மனசுக்கு ரொம்ப நல்லா அமைதியாக இருக்குது, லேசாக இருக்குது, வெயிட்லெஸ் ஆன மாதிரி இருக்குது. இது வரைக்கும் எந்த நோயும் வரதில்லை. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன். மனசளவுலையும் உடல் அளவுலையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அப்புறமா இங்கே வந்த மூணு மாதத்துக்கெல்லாம் பெங்களூரில் இருக்கிற பிரமிடு வேலையில் நம்ம குரு பத்ரிஜி அவர்களை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு.
அந்த மூணு மாதத்துக்கெல்லாம் அவர் டைனிங் ஹாலில் அன்றைக்கி அவர் சமையல் இன்வால்வ் ஆகியிருந்தார். அவர் சமைச்ச சனவு சாப்பிட்ட பாக்கியம் கிடைச்சிது எனக்கு. எங்களுக்கு அவர் அவரே சாப்பாடு போட்டு உட்கார வச்சு சாப்பிட்டு இருக்கும்போது அந்த டைனிங் ஹாலில் பிரமிடு வேலையில் லாஸ்ட்டில் போய் உட்காந்துருந்தேன். அவர் எனக்கு சாப்பாடு போட்டு பின்னாடியே வந்து என் மேலே கை வச்சு, ஏன் பாபு போஜனாலந்தா பாகுன்னாயான்னாரு. எனக்கு திரும்பி பார்த்தா இவரு. எனக்கு அப்படியே அதிசயம் ஆயிடுச்சு. ஐயோ சாரு வந்து இவ்வளோ பெரிய மாஸ்டர் நம்மளை வந்து கேட்குறாரு, நம்ம மேலே தொட்டு பேசுகிறாரு. அப்புறமா சேரை போட்டு அரை மணி நேரம் என்னை உட்கார வச்சு பேசினாரு. நீங்கள் யார், எந்த ஊர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. சரி எல்லாம் சொன்னேன். அப்புறமா பெங்களூர்லேருந்து இந்த பிரமிடு ராமநாயக்கம்பேட்டை வர்ற வழியில் பர்கூர் என்ற ஊரில் தான் இவர் வீடு இருக்குன்ட்டு ஜெகதீஷ் சார் சொன்னார் குருஜிக்கு. சரி நாம் இந்த பிரமிடு போகும்போது ஞாபகப்படுத்தி இவர் வீட்டுக்கு போவோன்ட்டு நான் அழைக்காமலே என் வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் எனக்கு சொன்ன நேரத்துக்குள்ள மறைஞ்சிட்டாரு. அவர் இருந்திருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இந்த நாட்டுக்கு இன்னும் எவ்வளவோ நல்லது நடந்திருக்கும். அப்புறம் எல்லாரும் தியானம் நல்லா பண்ணுங்க. உங்க கூட இருக்கிற நண்பர்கள், சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லாருக்கும் சொல்லுங்க. எல்லாரையும் நல்லா தியானம் பண்ண சொல்லுங்க. எல்லாரும் தியானம் பண்ணணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அப்புறமா நம்ம குருஜியுடைய கனவு இந்த நாட்டில் ஒரு கோடி பிரமிடு கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாராம். அந்த ஒரு கோடி பிரமிடில் நாமளும் நம்மளால முடிஞ்சது ஆளுக்கு ஒரு ஒரு பிரமிடு சின்னதாவது கட்டணும்ட்டு வேண்டிக்கிறேன். எல்லாரும் ஒரு ஒரு பிரமிடு கட்டுங்க. அதாவது முன்னையெல்லாம் நம்ம வில்லேஜில் எல்லாம் கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்காதுன்னு சொல்லுவாங்க. இனிமே பிரமிடு இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு சொல்ற நிலையை உருவாக்கணும் என்றதுதான் என்னோட ஆசை. வணக்கம். எங்க வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சித்தர்களில் வந்து முதலாவது வரவர் வந்து அகத்தியர். இந்த அகத்தியர் பெருமானோட முதல் மெசேஜ், நடக்கட்டும் நம்புகிறோம் மனிதர் வாக்கு, நம்புங்கள் நடக்கும் சித்தர் வாக்கு. பெரும்பாலும் நம்ம வந்து வந்து பார்த்தீங்கன்னா, என்னால் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தியானம் பண்ண முடியுமா? இல்லைங்க, கை கால்லாம் வலிக்குது, என்னால் முடியாது, உடம்பு முடியாது, இதெல்லாம் முடியாது. முதல்ல நம்பணும், நம்மளால் முடியும், என்னால் செய்ய முடியும் அப்படின்னு நம்பணும். நீங்கள் நம்பினீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். பெரும்பாலும் நம்ம என்ன நினைக்கிறோம், வெளியில் வெளியில் அதாவது படைப்புன்றது வந்து ரெண்டு நிலையில் இருக்குது. ஒன்று இங்கே, அடுத்தது தான் வெளியில். ஸோ உங்களுடைய மனதில் வந்து அந்த படைப்பு முதல்ல உருவாகுது, அதுக்கப்புறம் தான் வெளியில் இருக்குது. அப்போ முதல்ல வந்து நீங்கள் இந்த இடத்துல சரி பண்ணணும், இந்த இடத்துல உள்ளே விதைக்கணும். என்ன என்னால் முடியும், என்னால் செய்ய முடியும், என்னால் முடியுன்றதை நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்பினீங்கன்னா வெளியில் அதுக்கான செயல் உருவாக்கம் நடக்கும். இதுதான் முதல் அகத்தியரோட அகத்தியர் பெருமானோட மெசேஜ். அடுத்தது வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமானோட மெசேஜ். அவரோட அற்புதமான ஒரு மெசேஜ் இன்னைக்கு. இன்புறலாம், இன்புறலாம் எடுத்த ஸ்டார்டிங்கே பாருங்க, இன்புறலாம், மகிழ்ச்சியா என்ஜாய் பண்ணலாம். எவ்வுலகும், இந்த உலகம் மட்டும் கிடையாது, எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம், எல்லாம் செய்வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம், அன்புடையின் வம்மீன் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின், அகவடிவு இங்கு கன வடிவாகி பொன்புடை நன்கு ஒளிர் ஒளியே புத் அமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேற் பொருளே வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரையின் தீமையெல்லாம் தவிர்ந்தே. அதாவது இந்த உலகத்துல வந்து பேரும் புகழோட நீங்க வந்து எல்லாமே வாழ்ந்துடலாம். இந்த கடவுள்னு சொல்றோம், நம்ம வந்து இந்த இந்த நமக்கு மேல இருக்கிற அந்த சக்தி, என்னென்ன சக்தி எல்லாம் இருக்கு, சக்திகள்லாம் இருக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அது எல்லாமே ஈஸி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த அந்த கடவுள் தன்மை, நம்ம அன்புன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த அன்பு எப்பன்னா இங்கே சமரச சன்மார்க்கம், அனைத்து உயிர்களையும் சமமாக நீங்கள் பார்க்கணும். அந்த ஒன்னஸ் கான்ஷியஸ்னஸ் எப்போ நீங்கள் அந்த ஒன்னஸ் கான்ஷியஸ் பார்ப்பீங்க? தியானம் பண்ண பண்ண நீங்கள் அந்த ஒன்னஸ் மர்ச் ஆவீங்க. வெற்றிடம், அதாவது நம்மளுடைய வெற்றிடமோட எல்லாம் ஒன்றா இருக்கும் அப்படின்னும் போது அந்த ஒன்னஸ் கான்ஷியஸ், அங்கே இருக்கிறவங்களும் இங்கே இருக்கிறவங்களும் வேற கிடையாது, எனக்குள்ளே இருக்கிறவங்க தான் வெளியில். அதுதான் அடுத்த லைனை சொல்றாரு, அகவடிவு இங்கு கனவடிவாகி பொன்புடை, பொண்ணு வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். நன்கு ஒளி ஒளியே புத்தமுதே ஞான பூர்ணமே ஆரணத்தின் பொருள் பொருள். அதை கடைசியாக முக்கியமாக ஒன்று வைக்கிறாரு, இதெல்லாம் வந்து யாருக்கு கிடைக்காது அப்படின்னா வன்புடையார். மனசுல வந்து அதாவது கெட்ட எண்ணங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்காது. பிறர்க்கு அரிதாம். மணியே சிற்சபையின் மாமருந்தே, இதுவும் உள்ள இருக்குது. அதுக்கு அப்ப மருந்து நான் என்ன, எங்க இருக்குது மருந்து? அப்ப உள்ள இருக்கிற தீமையெல்லாம் தவிர்த்தே, கடைசியில வைக்கிறாரு அந்த சொல்யூஷனை, தீமையெல்லாம் தவிர்ந்தே. அப்ப மனசுல இருக்கிற தீமையெல்லாம் தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம தியானம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா நம்ம எல்லாருமே இங்க பார்க்கலாம், உங்களுக்கே தெரியும் தியானம் பண்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், தியானம் பண்றதுக்கு அப்புறம் எப்படி இருந்தோம் அப்படின்ற அந்த மனசுல இருக்கிற அழுக்குகள் எல்லாமே வெளியில போக ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து அவ்வை பாட்டி. பெரும்பாலும் அப்பா அம்மா சொல்றதை கேட்கறத விட தாத்தா பாட்டி சொல்றதை வந்து நம்ம ஈஸியாக வந்து கேட்டுருவோம். ஸோ அதில் வந்து ஔவையார் பாட்டி சொல்றது வந்து மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு குறள். பெரும்பாலும் ஔவையாரும் குறள் எழுதியிருக்கிறாங்க, திருவள்ளுவர் மாதிரி திருக்குறள் எழுதியிருக்கிற மாதிரி இவங்களும் குறள். மதி போல் உடம்பினை மாசற நோக்கில் விதி போய் அகலவிடும்.
இதில் வந்து மதி போல் உடம்பினை மாசர நோக்கில், மாசு அற்ற, அதாவது இந்த மனசுல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளில போச்சுன்னா மதி போல், இந்த பௌர்ணமி டைம்ல வந்து இந்த இந்த சந்திரன் வந்து எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுடைய உடல் வந்து பளிச்சுன்னு இருக்கும். ஒன்று, விதி போய் அகலிடம், உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாமே சரியாயிடும். அப்போ எப்போ கர்ம வினைகள் உங்களுடைய எல்லாமே சரியாகும்? உங்களுடைய மனதில் இருக்கிற அழுக்குகள் எல்லாமே வெளில போகணும் மாசர நோக்கில். அப்போ நம்ம தியானம் பண்ண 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 என்னன்னா ஒவ்வொரு விஷயமா எல்லாம் வெளில போயின்னு இருக்கும், வெளில போயிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த தியானம்ன்றதை வந்து நம்ம கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும். அது தியானம் பண்ண பண்ண நம்ம கர்ம வினைகள் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும், நம்மளுடைய உடல் ஆட்டோமேட்டிக்காக சரியாக ஆரம்பிக்கும். இதை வந்து எப்படி சூட்சமமாக சொல்லியிருக்காங்க பாருங்க, இன்னைக்கு சயின்டிஃபிக்கலாகவும் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது திருமந்திரம், திருமூலரோட அருளிய திருமந்திரம் ரொம்ப அற்புதமான இது. பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்சிருக்கும். கோ கோயில் கோயிலாக போகிறோம், தேடுறோம், இங்கே இருக்குமா அங்கே இருக்குமா, அப்ளிகேஷன் போட்டுனே இருக்கிறோம், அவர் பார்க்க முடியுமா இங்கே பார்க்க முடியுமான்னு. அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு, திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, உள்ளம் பெருங்கோவில் ஊன் உடம்பு ஆலயம் வள்ளல் பிரானர்க்கு வாய் கோபுரவாசல் தெல்லத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலன் ஐந்தும் காலா மணி விளக்கே. எவ்வளோ அற்புதமானது சொல்லியிருப்பாருங்க. உங்களுடைய உள்ளம்தான் பெருங்கோயில். உள்ளத்துல, அதாவது நீங்க வெளில எங்கேயோ போய் தேடின்னு இருக்காதீங்க, அங்க இருக்காரு இங்க இருக்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாம் கடவுள் தேடின்னு இருக்காதீங்க. உங்களுடைய உள்ளம்தான் பெருங்கோயில், உங்களுடைய இந்த உடல் தான் ஆலயம். இந்த உடம்பை வந்து நீங்க ஆலயம், இதுதான் டெம்பிள், கோவில். இந்த ஆலயத்துக்குள்ளதான் இந்த உள்ளம் இருக்குது. இந்த உள்ளத்தை நீங்க வந்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா, இந்த வள்ளல் பிரார்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன சொல்றாரு, எவ்வளோ அன்பை பத்தி போதிக்கிறவர் அவர். அல் அன்பை பத்தி அவருக்கு இந்த வாய் தான் அந்த கோபுர வாசல். தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். இந்த ஜீவன் ஆகிய உள்ள இருக்கிற அந்த ஜீவன், இந்த கான்சியஸ்னஸ், இதுதான் வந்து சிவலிங்கம். ஸோ கள்ளப்புலன் ஐந்தும் காளா மணி விளக்கே. அதாவது இந்த ஐம்புலன்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரும்பாலும் இந்த ஐம்புலன்கள் வந்து அவர் எப்படி சொல்றாருன்னா, இது எல்லாமே சுத்தமாயிடும். நீங்கள் பண்ண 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 இந்த ஐம்புலன்களில் வந்து நீங்கள் உள்நோக்கி நீங்கள் செலுத்தணும் எல்லாத்தையும். அப்போ என்ன பண்ணுறோம், தியானத்தில் கண்ணை மூடிக்கிறோம், உள்ள வெளியிலேருந்து வர இன்புட்டை கட் பண்ணுறோம். அடுத்தது காதுக்கு மியூசிக்கு, அருமையான மியூசிக்கு, கையை கோத்துக்கிறோம், காலை கிராஸாக வச்சுக்கிறோம், தியானம் பண்ணுறோம். பண்ண பண்ண மூச்சை நம்ம உள்நோக்கி நம்மளோட ஐம் நம்மளோட புலன்களை உள்ள உள்நோக்கி பார்க்கும்போது, உள்ளே பார்க்கும்போது நம்மளுடைய தியானம், நம்மளுடைய மனம் தெளிவாகுது. நம்மளுடைய அந்த ஜீவனாகி அந்த சிவலிங்கத்தை நம்ம பார்க்குறோம். அதை நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து வந்து தியானம் பண்ணுங்கள், வாழ்க்கை மென்மேலும் உயர்வு பெறும். ரொம்ப நன்றி, வணக்கம்.